தென்னிந்தியாவின் இசையமைப்பாளராக திகழ்பவரே தேவா. இவர் தன்னுடைய பாடல்களால் பல உள்ளங்களை கொள்ளை கொண்டவராக விளங்குகின்றார். தற்போது தேவா பற்றிய ஒரு காணொலி ஒன்று டுவிட்டரில் வெளியாகியுள்ளது. அதில் தன்னுடைய பாடல்களை தற்காலிக இளைஞர்கள் பயன்படுத்தினால் copy rights கேட்கப் போவதில்லை என இசையமைப்பாளர் தேவா கூறியுள்ளார். தன்னுடைய பாடல்களை தற்கால இயக்குநர்களும் அவர்களுடைய படங்களில் பயன்படுத்துவதன் மூலம் இளம் தலைமுறையினருடன் தன்னுடைய பாடல்கள் இணைந்துள்ளதனை நினைத்து எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் தன்னுடைய பாடல்களை தற்காலிக இளைஞர்களும் தேடி ரசித்துக் கொள்வார்கள் என்பதை தான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என கூறினார். அத்துடன் அவர்களின் ரசனைக்கு முன்பு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகாது என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் தேவா. அது மட்டுமல்லாது சமீப காலமாக காப்பிரைட்ஸ் விவகாரத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா சர்ச்சைக்கு உள்ளாகி வருகின்றார். இந்த நிலையில் தற்பொழுது தேவா இவ்வாறு கூறியமை மக்கள் மத்தியில் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.